அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நிறைய மிரட்டலான பதிவுகள்ங்க. ஈரானை மிரட்டுறது, ஈரான் பதிலுக்கு மிரட்டுறது. எனக்கு எமினி ஹவுதிகள் மறுபடியும் கிளைம் பண்ணியிருக்காங்க இஸ்ரேல் மீதும், இந்த பக்கம் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மீதும். அதை தாண்டி இஸ்ரேல் எடுத்த நடவடிக்கைகள் என்ன, ஜெலன்ஸ்கியோட அரை கூவல் என்ன, சிரியாவில் வந்து திடீர்னு அமெரிக்கா வந்து பின் வாங்கியிருக்காங்க. நிறைய மிரட்டலான பதிவுகளை நம்ம பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்பு இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். அது அட்வான்ஸாக எடுத்துக்கோங்க. மேபி ஒரு சில இந்த வீடியோ பார்க்கும்போது நாளை பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ரம்ஜான் நல்வாழ்த்துக்களோட இந்த வீடியோ பதிவை நான் ஆரம்பிக்கிறேன் நான். ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஃபஸ்ட் நம்ம ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாமா? அங்கேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா ஒரு வாரமாகவே உக்ரைன் மீது பெரிய தாக்குதல். அந்த தாக்குதலுக்கான காரணம் என்னன்றது நம்ம சொல்லிடலாம். ஏன்னா இவங்க பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் பண்ணும்போது ரஷ்யானுடைய எண்ணெய் கிணறுகள் மீதும் கிரிமியா பகுதியை தாண்டி இந்த பக்கம் பெரிய அளவுக்கு இவங்க தாக்கல் நடத்தினாங்க. யார்? உக்ரைன் தரப்பில் நிறைய இழப்புகளை ரஷ்யா சந்திச்சிருக்கிறாங்க, 30%க்கு மேலே. எப்போல்லாம் அந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறாங்களோ அப்போல்லாம் பெரிய தாக்கல் நடத்திட்டு ஒன்றுமே தெரியாத குழந்தை மாதிரி சைடில் போயிட்டு உக்காந்துட்டு இருக்கிறது. அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பதிலுக்கு இந்த ஒரு வாரமாக பெரிய ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 200 ட்ரோன் பக்கம் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அதனால் இப்போ ஜெலன்ஸ்கி வந்து என்ன கேட்குறாருன்னா ஸ்ட்ராங் ரெஸ்பான்ஸ் கேட்குறாங்க. ஐரோப்பாவும் அமெரிக்காவும் இணைந்து பெரிய அளவுக்கு ஸ்ட்ராங் ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். ரஷ்யா வந்து தாக்குதல் மூலயமா அமைதி ஏற்படணும்னு நினைக்கிறாங்க. இது ஒருபொழுதும் நடக்காது, ஏன்னாலும் ஒருங்கிணைந்து வாருங்கன்ட்டு நம்ம காலையிலே இந்த பதிவை நம்ம பார்த்துருந்தோம் நம்ம. அதனால் அடிஷ்னலாக இன்னொரு ஆஃபருமே கொடுத்தாரு. எப்படியும் இந்த ஆஃபர் கொடுத்தா அமெரிக்கா வரமாட்டாங்க. ஏங்க 1 ரூபாயா 2 ரூபாயாங்க, 120 பில்லியனுங்க. இந்திய மதிப்பில் ஒரு 10,20,000 கோடி. 1 கோடி 2 கோடிலாம் இல்லை, எவ்வளோ 10,20,000 கோடியை திருப்பி கேட்டால் நீங்கள் வந்து டொனேஷனாக தான் கொடுத்தீங்க, கடனாக கொடுக்கல அப்படின்னா யாருங்க கொடுப்பாங்க? எந்த நாடுங்க கொடுப்பாங்க? இல்லை அவ்வளோ பெரிய வள்ளல் பெருமானான வேற யாரும் நினச்சி பாருங்க. இல்லை ஐரோப்பா இவ்வளோ சொல்கிறாங்களே, அவங்க மட்டும் என்ன கொடுத்துருவாங்களா? ஒட்டுமொத்த பணத்தையும் நான் ஒரு ரூபா கூட திருப்பி கொடுக்க மாட்டேன். 10,20,000 கோடியும் நீங்கள் டொனேஷனாக தான் கொடுத்தீங்க, அதனால் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்னொரு ஆஃபர் என்னென்னா 10,000 பாருங்க, இந்த மினரல் டீல்லாம் இருக்குல்ல, மினரல் டீல் வந்து நான் ஒத்துக்கிறேங்க. ஆனால் இன்னும் எங்களுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இங்கே உக்ரைனுக்குள்ளே நீங்கள் கொண்டு வரணும், ஆயுத உற்பத்தியிலிருந்து மீதி எல்லாத்தையும் நீங்கள் உறுதிப்படுத்தணும், அமெரிக்காவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை உறுதி பண்ணால் நான் வந்து சைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் ஓடி வந்து தடுத்து நின்று நீங்கள் அவங்க மீது வந்து தாக்கல் நடத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அமெரிக்கா எந்த அளவுக்கு ஓடி வருவாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா அவங்க இப்போ சான்ஸ் கிடைக்கும் போது மறுபடியும் ஜெலன்ஸ்கியை வந்து போட்டு தள்ளுறது அப்படின்னா பேசி முடிச்சிடலான்ற அளவுக்கு தான் இருப்பாங்க அமெரிக்கா தரப்பில். இருந்தாலும் சைடு கேப்பில் என்னென்ன சலுகைகள் கொடுக்குறாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன் இவர் இந்த அளவுக்கு சொல்கிறாருன்னா, அடுத்தடுத்து நீங்கள் வரைபடங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா லுகான்ஸ் ஒப்லாஸ்லேருந்து அடுத்தடுத்த பதிவுகள் வரைபடங்கள் எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு ரஷ்யா அட்வான்ஸ்டாக ரொம்ப வேகமாக முன்னேறிட்டு இருக்காங்க. முன்பு இருந்ததை விட ரொம்ப வேகமாக முன்னேறிட்டு இருக்காங்க. ஒரு பகுதி இந்த டோரக்ஸ் அப்படின்ற ஒரு பகுதியில் கடந்த ஒரு 3 நாளாக ஒரு மாதமாகவே கொஞ்சம் உக்ரைன் குறைஞ்சிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஒரே நாளில் இன்றைக்கி எல்லாத்தையும் வெளியேற்றிட்டாங்க. டப்பு டப்புன்னு ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப சீக்கிரமாக வெளியேற்றுறதுனால தொடர்ந்து இப்படியே போனோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடும், இருக்கிறது நான் இழந்துடுவேன். அதனால் எங்களுக்கு சீக்கிரமாக கொஞ்சம் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் ரெஸ்பான்ஸ் கொடுங்க ரஷ்யா மீது அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் தெரியல. ஏற்கனவே மாஸ்கோ வேறு பெரிய அளவுக்கு அங்கே விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்காங்க. என்ஜினில் ஏற்பட்ட தீ தான் ஃபைனலாக ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு பிளாஸ்ட் மாதிரி இல்லை, அந்த என்ஜினில் ஏதோ ஃபிட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் பிளாஸ்ட் வந்தாலுமே அந்த காருக்குள்ளே போயிட்டு அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் ஆகாது. அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹைலி செக்யூரிட்டி கார், அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் பண்ண முடியாது. அது என்ஜின்லேருந்து வந்த நிகழ்வுகள். அது என்ன நாங்கள் விசாரணை பண்ணிகிட்டு இருக்கோம், வேறு ஏதாவது பின்புலமாக இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த பரபரப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. நிஜமாவே அசாசினேஷன் ட்ரையா இல்லையான்றதை நாங்கள் விசாரணை பண்ணிட்டு சொல்கிறோன்னு இருக்காங்க. இது முதல் தகவல் எடுத்துக்கலாம். இரண்டாவது தகவல் வந்து ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் முற்றல் முதல் அதிகமாகிடுச்சு. ஏன்னா ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா காமேனி அவர்கள் வந்து டோட்டலாகவே நாங்கள் அமெரிக்கா கிட்ட பேசலை, அவங்க யார் எங்ககிட்ட வந்து இருக்கிறது இல்லைன்னு யார் அவங்க யார் சொல்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி மறுபடியும் ஒரு அறிவிப்பு, இறுதி அறிவிப்பு சொல்லிட்டாங்க. ஆனால் பெசஸ்கியன் அவர்கள், ஈரானுடைய பிரசிடென்ட் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் எதுனாலும் டைரெக்டாக அந்த ஆள் முகத்தை பார்த்தோ இல்லை அமெரிக்காக்காரங்க முகத்தை பார்த்தே பேச விரும்பலை. ஓமன் கிட்ட லெட்டர் கொடுத்துருக்கோம், ரிஜெக்ஷன் லெட்ரு. அந்த ரிஜெக்ட் லெட்டரை அவங்க கொண்டு போயிட்டு அமெரிக்கா கொடுத்துருவாங்க. நாங்கள் அதே மாதிரி தான் ஓமன் பேசுனாங்கன்னா நான் அவங்க இடைத்தரகராக இருந்தாங்கன்னா நான் பேச விரும்புகிறேன், மற்ற எந்த நாடாக இருந்தாலும் சரி நேருக்கு நேராக 1 to 1 நாங்கள் அமெரிக்கா கிட்ட பேச விரும்பலை அப்படின்ட்டாங்க. 1 to 1 ஏன்னா இந்த இப்போ அமெரிக்காவை நம்பி ஜெலன்ஸ்கியை நினச்சிருப்பாங்க ஈரான். பாவம் மனுஷன் அவங்களாலேயே ஐயா ஓடும்போது துண்டை காணும், துணியை காணும், பேண்ட்டை காணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஃபைனலாக அனுப்பி விட்டாங்க. நம்மள போனால் என்ன மாதிரி பேசுவாங்கன்றது ஈரான் உணர்ந்திருப்பாங்க. அதனால் கூட வேண்டாம், நீங்கள் தேர்ட் பர்சன் ஒருத்தர் வாங்க, வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம். மற்றபடி உங்கள் அரட்டல், உருட்டல், மிரட்டல் இதுக்கெல்லாம் நான் ஒருபோதும் பயப்படலாம் மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதற்கு ட்ரம்ப் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுக்கான இறுதி வார்னிங் இது, இறுதி வார்னிங் நீங்கள் முடியாதுன்றீங்க, பாம் பாம் பாம்பிங், அதாவது போடுவேன், வெடிகுண்டு போடுவேன் போடுவேன், போட்டுகிட்டே இருப்பேன், இறுதி எச்சரிக்கை நிச்சயம் நான் ஈரான் மீதுக்கான தாக்குதலை உறுதிப்படுத்திக்காதீங்க, இது கடைசி எச்சரிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயா அவங்க அங்கே மட்டும் சொல்லலை. இன்னைக்கு ஈரானுடைய நேவி கமாண்டர் என்ன தெரியுமா சொல்லிட்டாரு? இங்கே பாருங்க, அமெரிக்கா வந்தாலும் சரி, அது இஸ்ரேலாக இருந்தாலும் சரி, முடிச்சுடுவோம் கதையை. அது இஸ்ரேல்லாம் ரொம்ப ஆடிட்டு இருக்காங்க, ரெண்டே குண்டு நீங்கள் தேடணும், வரைபடத்தில் போயிட்டு இஸ்ரேலை தேட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, அந்த மிரட்டல் வேலைலாம் எங்கள் கிட்ட வச்சுக்காதீங்க அப்படின்னு ஈரான் வந்து மறுபடியும் ஒரு மிரட்டலை விடுத்திருக்காங்க. இன்று அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, ஈரானுடைய விமானம் ஒன்று வெனிசுலாவுக்கு போயிருக்கு. ஃபேர்ஸ் ஏர் காசம் Boeing 747 cargo plan, cargo விமானம் அங்கே போயிட்டு வெனிசுலாவில் இறங்கின உடனே வெனிசுலாவுக்குள்ள அந்த விமானத்தின் மீது பொருளாதார தடையை போட்டாங்க. அவ்வளோதான், இனி எங்களுக்கு சொந்தமான நாடுகள் மீதோ இல்லை எங்கள் வான்பரப்பு மீதோ நீங்கள் பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு பொருளாதாரையை போட்டாங்க. இது இரண்டாவது மிரட்டல். ஆல்மோஸ்ட் உறுதிப்படுத்துகிறாங்க. அதாவது ஈரான் அமெரிக்காவுக்கான அந்த தாக்குதலை உறுதிப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதற்கான வேலைகளும் அதுக்கான ஆயத்த பணிகளும் கொஞ்சமாக நகர்ந்துட்டு இருக்கு. ஒரு 70% இன்ன வரைக்கும் கன்ஃபார்ம்டாக இருக்குது. மேபி தேர்ட் பர்சன் உள்ள நுழைஞ்சு பேச்சுவார்த்தை ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்றதான் நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். எமினி ஹவுதிகள் ஒரு 3-4 நாளாக கிளைம் பண்ணாமல் இருந்தாங்க. மறுபடியும் இன்னைக்கு 2 கிளைம் பண்ணுறாங்க. அமெரிக்கானுடைய ட்ரூமேன் போர்க்கப்பல் மீதும் அங்கே இஸ்ரேல் மீதும் பென்குரியன் விமான நிலையத்தை குறிவைத்து ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா நாங்கள் தாக்கல் நடத்தணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஸ்போக் பர்சன் யார், எமினி ஆர்முடு ஃபோர்ஸினுடைய ஸ்போக் பர்சன் யாசி சாரி அவர்கள், ஏன்னா யாசி சாரி அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, ஆமாம் தாக்குதல் நாங்கள் சக்ஸஸ், வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயா இவர் ஒவ்வொரு தாக்குதலுமே வெற்றின்னு தான் சொல்கிறாரு. ஆனால் அந்த வெற்றி வந்து நிஜமாவே அந்த இலக்குகளை அடைஞ்சதானா இல்லை. அல்ஜசீரா அவங்க சேனல்லே அல்ஜசீரா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலக்குகளை அடையலை, இடை மறுத்து தாக்குதல் அடைச்சிட்டாங்க, தாக்குதல் நடத்திட்டாங்க. அது இல்லாமல் எதுவும் இன்ன வரைக்குமே ப்ரூஃப் கிடைக்கல. அதாவது இவங்க ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்துறத இஸ்ரேலுக்குள்ள அவசர நிலை பிரகடனப்படுத்துகிறாங்க, பங்கர்ஸ்குள்ளே போய் ஒளியிறாங்க, திடீர்னு வருது வான்வெளியில் சுட்டு வீழ்த்துறாங்க. இன்ன வரைக்கும் சீரியஸாக அது எப்போ வந்திருந்தாலும் எப்போனாலும் தகவல் கிடைச்சிரும். அது இஸ்ரேலே மறுத்தா கூட தகவல் இன்ன வரைக்கும் கிடைச்சிரும். ஆனால் இல்லை. அதே மாதிரி தான் அமெரிக்கா போர்க்கப்பல் மீது தாக்கல் நடத்தினாலும் அது வந்து ரீச் ஆயிடும். ஏன்னா ஒன்று சேதாரம் ஆச்சுன்னா கப்பல் ஏதாவது ஒன்று ஆகும், இல்லை கப்பல் அந்த இடத்த விட்டு கிளம்பிடும். ஆனால் இன்ன வரைக்கும் அப்படி ஒரு நிகழ்வுகள் இல்லை. ஆனால் எமினி ஹவுதிகள் தொடர்ந்து இது வந்து 4வது முறையாக கிளைம் பண்ணுறாங்க.
பயங்கரமான தாக்கல் நடத்தி விட்டோம், சக்சஸ் ஹே, வெற்றி ஹே, அச்சு ஹே அப்படின்றாங்க. இந்த பக்கம் இஸ்ரேல் வந்து இல்லை ஹே, முடிச்சிட்டோம் ஹே, நாங்கள் வந்து வான்வெளியிலே தாக்கல் நடத்திட்டோம்னு சொல்கிறாங்க. ஸோ இது எமினி அவதிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுடைய போர்க்கப்பலுக்கும் இடையேயான அந்த ஒரு பேச்சுவார்த்தைன்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த தாக்குதல் இன்ன வரைக்கும் சீரியஸாக போய் இலக்குகளை இன்ன வரைக்கும் அடையவே இல்லை. ஆனால் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸாக இருந்தால் அவ்வளோ சீக்கிரம் சுட்டு வீழ்த்த முடியாது. ஆனால் இது ரொம்ப எளிதாக அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்ல இருந்து இடையில சவுதியினுடைய வான்வெளியில் ஒரு டைம் இடைமறி தாக்கல் நடத்தினாங்க. மீதியெல்லாம் இஸ்ரேலுடைய வான்வெளியிலே தாக்கல் நடத்தி இடைமறிக்கிறாங்க. சரி, காலையில் ஹமாஸ் தரப்பில் கொஞ்சம் நாங்கள் ஒத்துக்கிறோம், பேச்சுவார்த்தை கொஞ்சம் கத்தாரும் எகிப்தும் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தினா ஓகே தான்ற மாதிரி சொன்னாங்க. இஸ்ரேல் தரப்புலையும் உட்காந்தாங்களாம். உட்காந்துட்டு அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை அப்படின்னு தெரியல. கடைசியில் இன்றைக்கி அவங்களுடைய கூட்டத்தில், கேபினெட் கூட்டத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை ப்ரெஷர் கொடுங்க, ஹமாஸ் மீது இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகம் பண்ணுங்க, தாக்குதலை அதிகம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இறுதி முடிவு எடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஏற்கனவே எதிர்கட்சிகள் வந்து இப்போ நெதன்யாகு அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் எமினி அவதிகள் திடீர்னு இன்னைக்கு ராக்கெட் தாக்கல் நடத்தினதுலேருந்து எதிர்கட்சிகள் வந்து நெதன்யாகு அவர்களுக்கு திடீர்னு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எமினி அவதிகளுக்கு பாடம் புகட்ட வேண்டும், உடனடியாக நாங்கள் ரிப்ளை பண்ணோம், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஈரான் தான், அது ஈரானுக்கான பதிலடியில் நம்ம இறங்கணுன்றாங்க. அந்த பொறுப்பை இப்போ அமெரிக்கா எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது எமினி அவதிகள் தாக்கல் நடத்துறது, அவங்க மீது தாக்கல் நடத்துறது ஆக்சுவலாக இதுக்கு முன்பு இஸ்ரேல் பெருசளவு எடுத்தாங்க. அதை அந்த பொறுப்பை வந்து இவங்க அமெரிக்கா எடுத்துட்டு இருக்காங்க. பட் இதுக்கு எவ்வளோ கிளைம் பண்ண போகிறாங்கன்னு தெரியல இஸ்ரேல்கிட்ட. நார்மலாகவே ட்ரம்ப் அவர்கள் வந்து பணம் வசூல் பண்ணுவார். இது நடத்துறது எல்லாமே இஸ்ரேலுக்கு ஆதரவான தாக்குதல். அது ஈரானை எதுக்கிறதா இருந்தாலும் அது ஆதரவான தாக்குதல். இப்போ உக்ரைன்கிட்ட கிளைம் பண்ண மாதிரி இந்த பக்கம் இஸ்ரேல்கிட்ட கிளைம் பண்ணுவாங்க. ஃபைனலாக எவ்வளோ ஆச்சு செலவு, இந்த செலவெல்லாம் கொஞ்சம் சாப்பாடு செலவெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொடுப்பா, எங்கள் ஆளும் கொஞ்சம் அதிகமான பேர் போர்க்கப்பலில் நிறைய சாப்பிட்டாங்க அந்த மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, வாய்ப்புகள் 100% இருக்குது. அதுக்கான ரெனுமரேஷன் கொடுப்பாங்க, ஆனால் மறைமுகமாக கொடுப்பாருக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த ரெட் கிரசன்ட் அப்படின்னா காசாவுக்குள்ளார அடிப்பட்டவங்களை மீதி எல்லாத்தையும் காப்பாற்றுவதற்காக ஆம்புலன்ஸ்லாம் ரெட் கிரசன்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பட் ஒரு 3 நாட்களாக மொத்தம் ஒரு 11 ஆம்புலன்ஸு இஸ்ரேல் வந்து எடுத்துகிட்டு போய் கடத்திட்டு போயிட்டாங்க. வாங்கப்பான்னு சொல்லிட்டு டிரைவரோடு சேர்த்து அதில் இருந்தவங்களாம் கடத்திட்டு போயிட்டாங்க. இன்ன வரைக்கும் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா 9 பேர் வந்து ரெட் கிரசன்ட்டோட நபர்கள் வந்து இறந்த நிலையில் கிடைச்சிருக்காங்கன்ற மாதிரி ஒரு தகவலை சொல்கிறாங்க. சப்போஸ் ரெட் கிரசன்ட்டோட நபர்கள் இறந்தாங்க அப்படின்னாங்கன்னா காசாவுக்குள்ளார இன்னும் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை, எதிர்ப்பு குரல்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் இஸ்ரேல் அதெல்லாம் வந்து கேர் பண்ணிக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நாளைக்கு பாருங்கள் ரம்ஜான், பட் இன்றைக்கியோட தாக்குதல் ஒரு பக்கம் ரம்ஜானுக்கான அந்த ப்ரிப்ரேஷன் வந்து காசாவுக்குள்ளார போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா தாக்குதலும் இன்னொரு பக்கம் அதிகமாகிட்டு தான் இருக்குது. குறிப்பாக கான்யூனிஸ் பகுதி இருக்கு இல்லையா, கான்யூனிஸ் பகுதிக்குள்ளார நேற்று இஸ்ரேல் நடத்தப்பட்ட தாக்குதலில் 20க்கும் மேற்பட்டவர் வந்து இறந்ததாக சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். அந்த ஹமாஸுக்கு எதிரான ஒரு போராட்டம் நடந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த போராட்டம் நேற்று கூட நடைபெற்றதில் இந்த தடவை ஹமாஸ் வந்து இன்டர்ஃபே பண்ணியிருக்காங்க. இன்டர்ஃபே பண்ணியிருக்காங்கன்னா அங்கே வந்து கூட்டத்தை கலைப்பதற்காக வானத்தை நோக்கி ஷூட் பண்ணியிருக்காங்க. நான் அந்த வீடியோ பதிவை நான் ஆக்சுவலாக சேவ் பண்ணேன். திடீர்னு இன்னைக்கு நெட் வந்து ரொம்ப ஸ்லோவாகிடுச்சு, எடுக்க முடியல. முடிஞ்சால் நான் அந்த வீடியோ பதிவை நான் வெளியேறேன். நான் இன்னும் அந்த சிறு சிறு இடத்துல ஒரு சில எதிர்ப்புகள் அந்த இடத்துல இருக்குதாங்க செய்யுது, காசாவுக்குள்ளார இருக்கதா செய்யுது. எல்லா இடத்துலையுமே எல்லாருமே ஆதரிக்கணும்னு எல்லா இடத்துலையும் அவசியம் இல்லை. எப்பயுமே எல்லா உலகத்திலும் எல்லாத்திற்குமே ஒரு சில எதிர்ப்புகள் இருக்குதாங்க செய்யும். எங்கேயுமே 100% ஆதரவுலாம் இருக்காது. அதனால் அந்த எதிர்ப்பு குரல்கள் இருக்கதான் செய்யும். அதெல்லாம் தாண்டி எப்படி சமாளிக்க போகிறாங்க, இஸ்ரேல் எப்படி சாதகமாக பயன்படுத்த போகிறாங்க, அதுதான் கேள்வி இங்கே. இன்னொரு விஷயம் என்னன்னா, அமெரிக்கா இன்னைக்கு US air force C-17 cargo plane பெரிய அளவுக்கான ஆயுதங்களை கொண்டு வந்து நேவியத்தம் ஏர்பேஸில் இறக்கியிருக்காங்க. அடுத்த பேட்சுக்கு, அடுத்த ஷிஃப்ட்டுக்கு. யூஎஸ்எஸ்னுடைய நேவி P-8 Poseidon வந்து சிரியாவில் மானிட்டரிங் பண்ணிட்டு இருக்காங்க, அடுத்த தாக்குதலுக்கு உறுதி செய்கிறாங்க. யூஎஸ்எஸ்னுடைய நேவி MQ-4C Red Sea கடல் பகுதியில் பெரிய அளவுக்கு உளவு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே அமெரிக்கா பின்புலமாக இஸ்ரேலை சுற்றி வளைத்து கொண்டு பாதுகாத்து தாக்குதல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் ஹங்கேரி போறாரு. ஹங்கேரி நார்மலாகவே இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் ஒரு மெம்பர். ஆக்சுவலாக இவங்க தான் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் கைது செய்யணும், தூக்கிலிடுங்கள்ன்ற அளவுக்குலாம் பெரிய தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லையா. அதனால் போனால் என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னதுக்கு ஹங்கேரியுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர் சொல்லிட்டாரு, அதெல்லாம் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டாவது டேஸ் ஆகுது, நான்லாம் மதிக்க மாட்டேன், அவர் வந்து தாராளமாக எங்கள் நாட்டுக்கு வரலான்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரைக்கும் பேச்சுவார்த்தைக்காகவும் ஒரு சில நட்பின் அடிப்படையில் போய் சந்திக்கிறன்றாரு. போய் அங்கே போய் சந்திச்சாதான் தெரியும் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். கனடாவில் தேர்தல் வந்ததுனால அடுத்தடுத்த இனி அரசியல் புயல்கள் வந்து பெரிய அளவுக்கு பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா கனடானுடைய ஃபாரின் மினிஸ்டராக இருந்த மெலோனி ஜோலி வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆரம்பத்தில் நாங்கள் காசா மீது தாக்கல் நடத்தப்பட்டதில் எதிர்ப்பு தெரிவித்து ஆயுதங்களை கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்தோம். ஆனால் மைக்கில் வெளிப்படையாக இப்போ எப்படி வெஸ்டர்ன் நாடுகள் வந்து உக்ரைனுக்கு ஆச்சா போச்சா ஹோச்சா உடனே ஆயுதங்களை கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஒன்று கூட போய் சேராதாங்க. அதே மாதிரி ஆனால் இங்கே கனடா என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் இஸ்ரேலுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக 78.8 மில்லியன் கான்ட்ராக்டர் ஆர்டரி ப்ரொஃபல்டு ஹார்ம்ஸ் வந்து நாங்கள் பெரிய அளவு கொடுத்துருக்கோம் அப்படின்ற ஒரு தகவலை இன்னும் இதை பற்றின முழுமையான தகவல் நாங்கள் சொல்ல போகிறோன்றாங்க. மேபி அவங்க உள்கட்சிக்குள்ளேயே பெரிய போட்டி போல.
அதனால இந்த மாதிரியான அதிரடி தகவல்கள் இனி எலெக்ஷன் வரதுக்குள்ளார வெளியே வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. பக்கம் எர்டோகன் அவர்கள் வந்து சிரியானுடைய டெரிட்டரியை இன்டெகிரிட்டியும் பாதுகாப்பதற்காக சிரியாவுடன் இணைந்து நாங்கள் பயணத்தை மேற்கொள்ள போகிறோம், இனி சிரியாவுடைய சுதந்திரத்தை பேணி காக்கப்படுற அளவுக்குலாம் பெரிய அளவுக்கு சத்தியபிரமாணம் எடுத்திருக்கிறாரு. இன்றைக்கி சிரியாவுடைய புதிய அரசாங்கம் வந்து அல் சஹாரா அவர்கள் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அதெல்லாம் கரெக்டாக. ஆனால் இத்தனை நாள் இஸ்ரேலு கொஞ்சம் அமெரிக்கா ஆதரிக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் திடீர்னு இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்க, இஸ்ரேல் நம்ம சிரியா நான் மாற்றிக்குவாங்க, சிரியாவை ஆதரிக்கிற மாதிரி இருந்தது. திடீர்னு இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை சிரியா வந்து அல் ஜுலானி அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் கடந்த ஒரு வாரமாக குறிப்பாக அந்த லட்டாக்கியா போன்ற எல்லை பகுதியில் நடந்துச்சு இல்லையா, ஒரு 1000 பேர்த்துக்கு மேலே ஜிகாதிஸ் குரூப் வந்து பெரிய அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ்டிஎஸ் அரசாங்கத்தினுடைய எழுச்சி அது மறுபடியும் ஐஎஸ்ஐஎஸ், அதாவது அல் கொய்தா இயக்கங்களும் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதத்தோட எழுச்சியாக நாங்கள் பார்க்குறோம். அதனால் இது எங்களுக்கு கொஞ்சம் டேஞ்சராக பார்க்குறோம். அதனால் சிரிய அரசாங்கம் தற்போது வரை கொஞ்சம் பெண்டிங் போட்டுட்டோம்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், முடிச்சுட்டாங்க. ஸோ என்னப்பா 2 நாளைக்கு முன்னாடி கூட அமெரிக்கா ஆதரவு கொடுத்தாங்களே, அதனால் துருக்கி ஓடி வந்து நாங்கள் சிரியாவுக்குள்ளார விமான நிலையங்களை அமைக்க போகிறோம், போர் விமானங்களை கொண்டு வந்து நிறுத்த போகிறோம், எங்களுக்கு F-16 நிறுத்த போகிறோம், F-35 நிறுத்த போகிறோம்லாம் சொன்னார். எப்படி இஸ்ரேல் விட்டு வைப்பாங்க அப்படின்ற கேள்விக்கு இன்னைக்கு பதில் கிடைத்து விட்டது. அமெரிக்கா முழுமையாக சிரியாவை எதிர்க்க ஆரம்பித்து விட்டது. சிரியாவில் ISIS தீவிரவாதம் மீண்டும் தலை தூக்க ஆரம்பித்து விட்டது. அதற்கான சாட்சியே கடந்த 2 வாரமாக நடந்தது. இனி அதை நாங்கள் வேறு இருப்பதற்கான திட்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது துருக்கிக்கு சேர்ந்து அந்த எச்சரிக்கை. இப்ப கூட துருக்கி வந்து நாங்கள் சிரியாவுக்குள்ளார ஏர்பேஸோ மற்றதோ அமைக்கலை அப்படின்னா ஃப்ரீயாக விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லை மறுபடியும் துருக்கி உள்ள வந்தாங்க அப்படின்னா நிச்சயம் கடுமையான எதிர்ப்புகள் ISIS எதிர்க்கிறன்றதுனால கொஞ்சம் டேஞ்சராக தான் முடியும். அது அந்த இடத்துல வந்து லாக் பண்ணி வச்சிருக்காங்க இப்போ துருக்கியை. அதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து மனுஷன் ட்ரம்ப் அவர்கள் வந்து இன்னைக்கு வெளிப்படையாக மிரட்டிட்டார். அமெரிக்காவுடைய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நாங்கள் மேலே, எங்களுக்கு கீழே தான் மற்ற நாடுகள் இருக்கணும். யாராக இருந்தாலும் சரி, பக்கத்தில் அது கனடாவாக இருந்தாலும் சரி, எல்லாமே நாங்கள் உதவி செஞ்சுட்டு நீங்கள் கடைசியில் எங்களையே நீங்கள் எதிர்த்து பேசுறது, எங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் செஞ்சீங்கன்னா விட்டுருவோமா? விட்டுருவோமா? அடுத்து அதனுடைய அறிகுறி தான் பிரான்ஸ். பிரான்ஸுக்கு நேற்று எச்சரிக்கை கொடுத்துட்டோம். அமெரிக்காவில் இருக்கின்ற பிரான்ஸ் நிறுவனங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய டிஐ நிறுவனம் வந்து கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. என்ன கடிதம் அப்படின்னா, உங்களுடைய நாடும் சரி உங்களுடைய நிறுவனங்களும் சரி, எங்களை மீறி மற்ற நாட்டில் வெளிநாட்டில் உங்கள் நிறுவனங்கள் சார்ந்த வேற ஏதாவது ஒப்பந்தம் போட்டீங்க அப்படின்னா, குறிப்பாக நாங்கள் பொருளாதார தடையை விதிக்கும் போது நீங்கள் அந்த சாக்கை பயன்படுத்தி அவங்க கிட்ட உறவுகளை ஏற்படுத்தி அதை நீங்கள் வியாபாரம் ஆக்கணும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா அமெரிக்காவில் பிரான்ஸோடைய நிறுவனங்கள் ஒன்று கூட இருக்காது. முடிச்சிட்டோம் கதையே. அதே தான் அங்கேயும். இது இரண்டாவது நாள் எச்சரிக்கை லெட்டருமே கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா சம்மன் அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா F-35 போர் விமானத்தினுடைய அந்த டீலை முழுமையாக கேன்சல் பண்ணிட்டு இவங்க ரஃபேல் விமானத்தையும் மிராஜ் விமானத்தையும் வந்து சேல்ஸ் பண்ற முடிவில் இருக்காங்க. அது இல்லாமல் அடுத்தடுத்த அறிவிப்புகள், அமெரிக்கா எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் போயிட்டு அங்கே கால் ஊனி ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறது, கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறது. விடுவாங்களா? விடுவாங்களா? அதனால விடலை. பிரான்ஸை வந்து தனது எதிரி நாட்டு லிஸ்ட்ல இப்போதைக்கு சேர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பிரான்ஸுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, குறிப்பாக அமெரிக்கானுடைய மெக்டொனால்டு, கொக்கோ கோலா, டெஸ்லா போன்ற ப்ராடக்ட்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு மக்கள் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அங்கே பிரான்ஸுக்குள்ளார. சரி, இந்த மிரட்டல் எல்லாம் தாண்டி சீனா வந்து இந்த மிரட்டலை பயன்படுத்துகிறதா அப்படின்னா பயன்படுத்துறாங்க. ஜப்பானுக்கும் அது பக்கம் ஐரோப்பாளருக்கும் வெளிப்படையான ஒரு அழைப்பு, வாங்க நண்பர்களே வாங்க, ஒருங்கிணைந்து இந்த அமெரிக்காவுடைய தடைகளை நம்ம வீழ்த்துவோம், வெற்றி பெறுவோம். ஒரு பொழுதும் நீங்கள் வந்து அவர்களிடம் அந்த தடையை விதிக்கிறன்றதுக்காக பயந்து இருக்காதீங்க, வாங்கே வாங்கே அப்படின்னு வாங்கி அவர்கள், யாரு சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி அவர்கள் வாங்கி வாங்கின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு இருக்கிறாங்க. ஐரோப்பா நாடுகள் எந்த அளவுக்கு உங்ககிட்ட ஒத்துழைப்பு தராங்கன்னு தெரியல. ஆனா தென்கொரியா, சீனா, ஜப்பான் மறுபடியும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாராகிறோம். ஒரு பக்கம் நாங்கள் எதிர்ப்புகள் தெரிவிப்போம், மற்றொரு பக்கம் வந்து வேற வழி இல்லை, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எத்தனை நாளைக்குன்னு தெரியல. ஆனால் அமெரிக்காவுடைய தடைகள்லாம் மீறி நம்ம ஒன்றிணைய வேண்டியதுன்னு இருக்காங்க. ஏன் இவ்வளோ விஷயமா பேசுறாங்கன்னா, இப்போ ஏப்ரல் 2ஆம் தேதி எல்லாரும் விறுவிறுன்னு பார்க்குறாங்க. இந்த மனுஷன் 25% வரினாவே இந்த தங்கத்தோட விலை ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் 200 ரூபாய், ஆல்மோஸ்ட் 800லேருந்து 1000 வரைக்கும் ஏறும். ஏப்ரல் 1, 2லாம் எவ்வளோ ஏறப்போதோ தெரியல. ஏற்கனவே 68,000 பக்கம் போயிடுச்சு. இவர் வரி உயர்த்த உயர்த்த அந்தந்த நாடுகள் அமெரிக்காவுடைய பத்திரங்களை வித்துட்டு தங்கத்தை முதலீடு பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிக்க எங்கள் விலை ஏற தான் செய்யுது. ஸோ ஏப்ரல் 2ஆம் தேதி மறுபடியும் காத்திருக்கிறது உலக முதலீட்டாளர்களுக்கு ஒரு அதிர்ச்சி தினமாக. ஏன்னா எந்த அளவுக்கு தடை விதிக்க போறாங்கன்னு தெரியல. அதிபர், துணை அதிபரும் துணை அதிபரோட மனைவி யாரும் அமெரிக்காவை சொல்றேன் நான், வேன்ஸ், ஜேடி வேன்ஸ் அவர்களும் உஷா வேன்ஸ் அவர்களும் கிரீன்லாந்து போனாங்க. போய் வந்ததுக்கப்புறம் அவசர அவசரமாக நீங்கள் என்ன பண்ணிட்டாங்க, டென்மார்க்குடைய பிரைம் மினிஸ்டர் ஃப்ரெடர்ஸ்கியன் அவர்கள் போயிட்டு கிரீன்லாந்தில் இறங்கியிருக்காங்க. ஏன்னா என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை, ஏன்னா இன்றைக்கி நாங்கள் தேவைப்பட்டால் இராணுவத்தையும் அனுப்ப தயாராக இருக்கிறோம் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து அமெரிக்கா சொல்கிறாங்க. அதான் பாருங்க, நீங்கள்லாம் பக்கத்து நாட்டை ஆக்கிரமிக்கிற உங்களுக்கு என்ன வந்துடலாம், இல்லை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடுகள் உங்களுக்கு கீழே இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இல்லை கனடாவும் சரி, மெக்சிகோவும் சரி, கீழே இருக்கிற கியூபாவும் வந்தாலும் சரி, நம்ம சொல்கிறத கேட்டு கீழே இருக்கணும். இல்லைன்னா பொருளாதார தடையை போட்டு அடுத்தடுத்து மிரட்டுவீங்க. ஆனால் நீங்கள் நேட்டோன்ற படையை உசுப்பேத்தி அங்கே உக்ரைன் எல்லை வரைக்கும், ரஷ்யாவோட எல்லை வரைக்கும் போவீங்க. அப்போ ரஷ்யா பதில் நடவடிக்கை எடுத்தால் அவங்க மீது நீங்கள் பொருளாதார தடையை போடுவீங்க. என் கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ கிரீன்லாந்து மீது தேவைப்பட்டால் நான் இராணுவத்தை அனுப்பி கூட நான் கிரீன்லாந்தை பிடிப்போன்னு சொல்கிறேன். உங்களுக்கு யார் பொருளாதாரம் போடுவாங்க? அதுதான் என் கேள்வியே. எங்க யார் அந்த நாட்டாமே எதிர்த்து பேசுவாங்க, யார் அந்த நாட்டா மீது பொருளாதார போட போகிறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் தாண்டி ஐரோப்பா செஞ்சாங்கன்னா என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம்னு பார்க்கலாம். ஃபைனல் இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இன்னைக்கு ஐரோப்பாவில் முதல் முறையாக, அதாவது பிரைவேட் ஆர்பிட் லான்ச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ எலான் மஸ்கில் வந்து ஸ்பேஸ் எக்ஸ் இருக்குல்ல, ஸ்பேஸ் எக்ஸில் ரீசெண்டாக சுனிதா வில்லியம்ஸை கூட போய் கூட்டு வந்தாங்கல்ல, இந்த மாதிரி அது இல்லாமல் சேட்டலைட் அனுப்புறது மீதி எல்லா விஷயங்கள் இருக்குல்ல. அதே மாதிரி ஐரோப்பாவில் முதல் முறையாக ஐசார் ஏரோஸ்பேஸ் ராக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிளம்புன வீடியோ பதிவு பாருங்கள், 30 செகண்டில் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஃபெயிலியர் ஆகிட்டு விழுந்து வெடிச்சிருச்சு. இருந்தாலும் இது எங்களுக்கு சக்ஸஸ், ஒரு படிக்கெல்லாம் நாங்கள் பார்க்குறோம்னாங்க. அது அரசாங்கத்தது கிடையாது, ப்ரைவேட்டு தான். ஆனால் ஏன்னா ஐரோப்பா நாடுகள் இன்னும் பெரிய அளவுக்கு அவங்க சேட்டலைட் அனுப்ப இன்னும் தயாராக இல்லை. அதனால் ப்ரைவேட் நிறுவனம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு வீடியோ பதிவும் நான் உங்களுக்கு பக்கத்தில் காட்ட விரும்புகிறேன். இது வந்து ரஷ்யானுடைய F-35, sorry S-35, 35S அப்படின்வாங்க. சுகோய் 35S வந்து இப்போ இந்த வருஷமே ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. குறிப்பாக இது ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ணுறது யுனைடெட் ஏர்கிராஃப்ட் கோஆப்ரேஷன் தான். அவங்க தான் அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணி அங்கே ஒரு ரஷ்யாவிலேயே உற்பத்தி பண்ணுறாங்க. அது கொடுத்து ஓட்ட வச்சுருக்காங்க. அதை வந்து ட்ரையல் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, ஐரோப்பா வந்து பொருளாதார தடை விதிச்சிட்டோம், இனி அவங்களுக்கு சிப்பு கிடைக்கணும்னா கூட வேறு ஏதாவது கிடைக்கணும்னா கூட வாஷிங் மிஷினை உடச்சி அதுலேருந்து அவங்க எடுத்து பயன்படுத்தினா மட்டும்தான். இதுக்கப்புறம் ஏது ரஷ்யா எல்லாம் காலியாக போகுது, அவங்க பஸ்ஸில் இருந்து விமானத்தை கூட அவங்களால இதுக்கப்புறம் இயக்க முடியாது, எல்லா பேர் பார்ட்ஸ் நம்ம கிட்டக்குது, ஒன்றும் இல்லை, அச்சா போச்சா ஹோச்சான்னாங்க. கடைசியில் அங்கே பாருங்கள், உங்கள் ராக்கெட் தளம் கீழே விழுந்து போச்சு. இங்கே விமான இது போர் விமானம் சக்ஸஸ்ஃபுல்லாக சுகோய் 35S வந்து வெற்றி கண்டிருக்கிறாங்க. பாருங்கள் பாஸ், பொருளாதார தடை போடுறதுனால சும்மா பெருமையாக அப்படி சொல்லிக்கிறது இல்லை, நாங்கள் சாதிச்சிட்டோம், இந்த பொருளாதார தடை போடுறதுனால நாங்கள் முன்னேறிட்டோம், நாங்கள் வந்து வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறது இல்லை. கடைசியில் என்ன நிலைமை அப்படின்றத உங்களுக்கு நான் எக்ஸாம்பிளோட சொல்ல விரும்புகிறேன். ஃபைனலாக இரண்டு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். ஒன்று வந்து எக்ஸாத் அவர்கள், யார் அமெரிக்கா டிஃபென்ஸ் செக்ரட்டரி எக்ஸாத் இருக்கிறார்ல, ஜப்பான் போயிருந்தார்ல, போன மனுஷன் எங்கே போனாலும் தண்டால் எடுக்கிறத விட மாட்டாங்க போல். அங்கே போயிட்டு இராணுவ வீரர்கள்லாம் பிடிச்சி தண்டால் எடுக்க வச்சிருக்கிறார். நல்ல வேலை அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், அதாவது இராணுவ வீரர்கள்ன்றனால பிரச்சனை இல்லை. இங்கே வந்து காவல்துறை இது மாதிரி தண்டால் எடுக்க வச்சா என்ன ஆகிறது நினச்சி பாருங்கள். பம்பர மாதிரிலாம் சுற்றுவாங்க கர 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 கரன்னு சூழலில் இருக்குது. ஸோ எல்லாரும் அங்கே போயிட்டு தண்டாலெலாம் எடுக்க வச்சுட்டு நம்ம எல்லாம் தயாராக இருக்கணும் மக்களே, வாருக்கு தயாராக இருங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜப்பானுக்கான ஆறுதலையும் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் அங்கே 56,000 மக்களுக்கு மேலே இருக்காங்க அமெரிக்கானுடைய வீரர்கள். அங்கே ரெடி பொசிஷனில் தான் இருக்காங்கன்னு சொல்ல முடியும் நம்ம. சரி, மியான்மரில் திடீர்னு ஸ்கை நியூஸ் பத்திரிக்கை என்ன சொல்கிறாங்கன்னா, 10,000 பேர் வந்திருப்பாங்க, 1700 1600லாம் ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க அப்படின்னு திடீர்னு ஒரு தகவல். இந்த ஜுண்டா இராணுவம் ஆக்சுவலாக எவ்வளோ ஒரு மோசமான ஆள் பாருங்கள்.
அங்கே பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள். பூகம்பம் வந்திருக்கு. கடந்த 2 நாட்களாக நீங்கள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, அந்த ரெட் கலர் இருக்குல்ல, அந்த ரெட் கலர் பகுதியில் 3 இடத்துல தாக்கல் நடத்துகிறாங்க. போர் விமானத்தின் மூலிமா போயிட்டு தாக்கல் நடத்திட்டு இருக்கிறாங்கன்னா என்ன மாதிரி ஆளாக இருப்பார்? அங்கேயே பூகம்பம் வந்து நிறைய மக்கள் இழந்திருக்கிற இந்த சூழ்நிலையில் அந்த எதிரி, குறிப்பாக அந்த பிரிவினைவாதிகள் மற்ற இராணுவத்தின் மீது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீங்கள் போயிட்டு இராணுவ அட்டாக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு போய் உதவி செய்ய வந்தாங்க பாரு, அவங்கள சொல்லணும் இல்லை இல்லை என்ன நியாயம் இது? நீங்களே சொல்லுங்கள். இப்போ போர் விமானம் மூலிமா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீங்கள் அங்கே தாக்கல் நடத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா மியான்மாருக்கு வந்து ஒட்டுமொத்த நாடும் முதல்ல நிறுத்தணும் முதல்ல, அதுதான் கரெக்டாக இருக்கும். சார் அவர் கையில் என்ன இருக்குப்பா, 20 பிரிவுகள் 25 பிரிவுகள் இருக்குது. ஒவ்வொன்றும் அரசாங்கத்தை எதிர்த்து ஆயுதத்தை ஏந்தி போராடும் போது என்ன பண்ண ஒன்றும் புரியாத ஒரு புதிராக இருக்கிறது மியான்மர். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RavikumarSomu channel. நன்றி, வணக்கம்.